ஏய், போலாமா?
போலாம்.
Welcome to virudhai vloggers.
Welcome to Virudhai vloggers. இன்னைக்கு நம்ம எங்கே போயிட்டு இருக்கோம்?
நம்ம ஊருக்கு தான், குருந்த மரத்துக்கு.
எதுக்கு?
அங்கே இப்போ முனிசாமி கோயிலில் கும்பாபிஷேகமா, அங்கே தான் போயிட்டுருக்கோம்.
ஓ, பண கறியா?
நம்ம கறியில் டேய் கறியெலாம் இல்லை, கும்பாபிஷேகத்துக்கு யாராவது கறி போடுவாங்களா?
ஆமா, 5 கடாவா?
ஆ, சாம்பார் சாரா?
சாம்பார் சாம்பார் சாதம் தான் நினைக்கிறேன். போவோம், போயிட்டு நம்ம ஊர் மக்கள் காட்டுவோம்.
இது தெரிஞ்சிருந்தா நான் வந்திருக்கவே மாட்டேனே. ம் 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 ஓகே ஓகே.
சரி என்ன, நம்ம போயிட்டு நம்ம ஊர் எப்படி இருக்குன்னு காட்டுவோம் எல்லாருக்குமே. ஓகேவா?
அதே மாதிரி உங்களோட சொந்த ஊர் யார் யாருக்கெல்லாம் பிடிக்குமோ உங்க கீழே கமெண்ட் பண்ணுங்க.
எல்லாரும் ரொம்ப மிஸ் பண்ணியிருப்பாங்க சொந்த ஊர். என்ன சொந்த ஊர் மிஸ் பண்ணவங்களாம் கீழே கமெண்ட் பண்ணுங்க.
ம்.
ஏழேழு தலைமுறைக்கும் எங்க சாமி பக்க பலம் எடுத்து வந்தோம் நல்ல வரம். ஏழு ஸ்வரம் எங்களுக்கு எப்போதுமே கூட வரும், எங்க புறம் பண்ண புறம். முல்லையாறு முதல் முதலா முத்தமிடும் அந்த இடம், எல்லைகளை தாண்டி வந்த எங்க அப்பன் பிறந்த இடம்.
ஊர்ல யாரையுமே காணோம்.
அதை சொல்லு, வெறுப்பா இருக்கு, ஏன்டா வந்தோம்.
என்ன பண்ண, நம்ம அப்போ நல்லா இருந்துச்சு கொரோனா டைமில் ஜாலியாக எல்லாருமே.
ஒரு ரூமுக்குள்ள உட்காந்து சீட்டு விளையாட,
அதை சொல்லி என் நேரமும் சீட் விளாட, அங்கே பள்ளிக்கூடத்தில் உட்காந்துட்டு பப்ஜி விளாட, கிரிக்கெட் விளாட,
கிரிக்கெட் விளையாட, போலீஸ் வந்தா ஓட.
ஓட, வியோ வாட்ச் இருந்தா ஓட.
இப்படியே ஜாலியாக பொழுது போயிட்டு இருந்துச்சு. இப்போ அவங்க எல்லாருமே அப்போ நம்ம சும்மா படிச்சுட்டு இருந்தோம். இப்போ எல்லாருக்குமே வயசு அந்த வேலைக்கு போகிற வயசாகி போச்சு.
ஆமா, நீயும் அங்க வீடை கட்டி அங்க வந்துட்ட, இவனும் அங்க வீடை கட்டி அங்க வந்துட்டான். இப்போ ஊர்ல
இவன் வீடை கட்டி அனுப்பிட்டாங்க சேட்டை பண்ணுறான்னு சொல்லி. கார்த்தி கூட சென்னைக்கு போயிடுறான்டா, இப்போதான் தெரியும் எனக்கு.
தான் போயிட்டாங்க. ஊரே வெறிச்சோடி ஆகி போச்சு.
அதை சொல்லு, நான் ஊருக்கு வந்தால் பசங்க இருப்பாங்க, ஜாலியாக பொழுதுபோகும்னு நினச்சேன். கஷ்டம்தான் போலயே.
இருக்காங்க, வேலைக்கு போயிட்டாங்க பூரா.
அதானே இப்போ அதுவும் நம்ம காட்டு வேலை நடந்துட்டு இருக்க வர இப்போ பார்த்துல பூரா பேருக்கும் எப்படி சாயங்காலம் ஆயிரும். சாயங்காலம் நமக்கு அங்கே போல பொருட்கள். சரி வா,
விடு விடு, நம்ம வந்தது கும்பாபிஷேகத்துக்கு, அதை பார்க்க போவோம் வா.
அதை சொல்லு. ம்
போயிட்டு அப்புறம் சோறு தீர்ந்து போயிடும்.
சரி, எப்போ பாரு சோறு சோறுன்ட்டு. சரி வா போவோம், போயிட்டு அண்ணா பார்த்துட்டு சாமி பார்த்துட்டு அப்படியே சாப்பிட்டு கிளம்புவோம்.
கிளம்புவோம்.
என்ன சரி வா போவோம்.
வந்தாச்சு, நல்லபடியாக முடிஞ்சிச்சு எப்படியோ.
நல்லா சாப்பிட்டாச்சு, சாமியை கும்பிட்டாச்சு.
ஆ என்னதான் வெளியூர் இருந்தாலும் சொந்தக்காரங்களை நம்ம ஊர் சொந்த ஊரில் வந்து பார்க்கும்போது சந்தோஷம் தானே.
ஏய், அந்த பொண்ணை பாரு, அந்த பொண்ணை பாரு.
ஏய், இங்கே நம்ம வந்து பொண்ணை பார்க்க இல்லை என்ன, அவ்வளோதான் முடிஞ்சிச்சு. ரொம்ப ஒரு சக்தி வாய்ந்த சாமி இந்த முனிசாமிங்கிறது. நம்ம ஊரில் எல்லையில் இருக்குது.
ம்.
ரொம்ப நாளாக கீழே இருந்துச்சு, இப்போ ஏற்றி வச்சு நல்லபடியாக கொண்டாடிட்டாங்க. சந்தோஷம்தான்.
ம்.
ஆ பஸ்ஸு.
ஆமாங்க சார், நல்லா இருக்கேன். இல்லை இப்போ வந்தேங்க. ஆ சரி சரி.
சரி வா, கொஞ்ச நேரம் உட்காருவோம்.
சொந்தக்காரங்க பார்க்க தனி சந்தோஷம் தானே. சரி பார்ப்போண்ணே. ஏய்.
ஏ தூக்குதுடா வண்டி.
இனி பாரங்கள் எல்லாம் அடையம் பாரம் தாங்கும், நாம் போடும் தாளத்துக்கெல்லாம் ஆடும். இது தாண்டா என் சொர்க்கம், அது இப்போ என் பக்கம். நாம் போன பின்னாலும் என் பேர் நிக்கும். அந்த ஸ்டாரும் நான்டா, அந்த சன்னும் நான்டா, அந்த சன்னோட விண்ணும் நான்டா, ஒதுங்குடா.